வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் மிகவும் மனம் நொந்து போன நிலையில்தான் இப்பொழுது இருப்பார் என்று நான் நினைக்கின்றேன். காரணம், தொடர்ச்சியாக அவரை மையப்படுத்தி வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விமர்சனம். இந்த சூழலில்தான் ஊடக நண்பர்கள் அவரிடம் ஒரு கேள்வியை கேட்கின்றார்கள். அந்த கேள்வி கௌசல்யா அவர்களை மையப்படுத்தியது. கௌசல்யா அவர்களுடைய தற்பொழுதைய நிலைமை என்ன? அவர் அரசியல் களத்தில் தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா, அல்லது அவரை திட்டமிட்டு ஓரம் கட்டப்பட்டிருக்கிறாரா போன்ற பல கேள்விகள் எழுப்பப்படுகின்றன. இந்த சூழலில் கௌசல்யா அவர்களை மையப்படுத்தி வைத்தியர் அர்ஜுனா அவர்களிடம் ஊடகத் தோழர்கள் கேட்ட கேள்விக்கு வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் என்ன பதிலை வைத்திருப்பார் என்கின்ற கேள்வி மனதிற்குள் எழும்புகின்றன. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் வைத்திருக்கக்கூடிய பதில் என்ன? ஒட்டுமொத்தமாக அரசியல் களம் தனக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய பாடங்கள் எந்த விதமான வலியை கொடுக்கிறது என்பதை உணர்ந்திருக்கக்கூடிய வைத்தியர் மிகவும் மனச்சோர்வடைந்து விட்டாரா போன்ற பல கேள்விகள் மனதிற்குள் எழும்பிக் கொண்டிருக்கின்றன. இந்த கேள்விகளுக்கான விடைகளை இந்த காணொலியில் நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கலாம். எங்களுடைய இந்த வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். கண்டிப்பாக தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய பல செய்திகளை நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். எனவே நீங்கள் ஒரு நிமிடம் எங்களுக்காக ஒதுக்கி எங்களுடைய காணொலியை நீங்கள் பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய பல விடயங்கள் உங்கள் மனங்களை வந்து தீண்டுவதற்கும் சீண்டுவதற்கும் தூண்டுவதற்கும் அது களமாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இப்பொழுது மக்கள் வளர்ச்சியை மையப்படுத்தி அரசு சார்பில் நடத்தப்படுகின்ற அந்த கூட்டங்களில் கலந்து கொள்கின்றார். அந்த கூட்டங்களில் கலந்து கொள்கின்ற பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தொடர்ச்சியாக பல கேள்விகளை கேட்கின்றார். அதுவும் அவர் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில்களை சொல்வதற்கான ஒரு களம் மற்றவர்களிடம் இருக்கிறதா என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. வைத்தியர் அர்ஜுனா ஒரு குழப்பவாதி என்கின்ற அடையாளத்தோடு பார்க்கப்பட்ட இந்த நிலையில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் மக்களுக்காக பேசுகிறார் என்கின்ற விடயம் இப்பொழுது அழுத்தமாக பதிவாகி கொண்டு இருக்கின்றது. ஊடகத் தோழர்கள் கூட அதனை மையப்படுத்தி கேள்வி கேட்டிருந்தார்கள். நீங்கள் ஒவ்வொரு கூட்டத்திலும் மக்கள் சார்ந்த விடயங்களை குறித்து பேசுகின்றீர்களே, இதனால் உங்களுக்கு சிக்கல்கள் வருகின்றது, நீங்கள் ஆயினும் மக்கள் சார்ந்த விடயங்களை குறித்து மீண்டும் மீண்டும் பேசுவீர்களா என்கின்ற ஒரு கேள்வியை வைத்தியர் அர்ஜுனா அவர்களிடம் வைக்கின்றார்கள். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அதற்கு எல்லளவும் அவர் சோர்வடையவில்லை. மிக துணிச்சலாக சொல்கின்றார், மக்கள் விடயத்திற்காக நான் இதை பேசிக்கொண்டுதான் இருப்பேன், நாடாளுமன்றத்திலும் இது சார்ந்த கருத்துகள் எதிரொலிக்கும் என்ற கருத்தை பதிவிடுகின்றார். தற்பொழுது மக்கள் சார்ந்த விடயங்களை மையப்படுத்தி அரசு சார்பில் கூட்டப்பட்டிருக்கக்கூடிய மக்கள் வளர்ச்சி கூட்டம், இந்த கூட்டம் மக்கள் சார்ந்த விடயங்களுக்காக கூட்டப்பட்டிருக்கக்கூடிய கூட்டமா அல்லது அனுரா அவர்களுடைய அந்த கட்சியை மையப்படுத்திய ஒரு பிரச்சாரத்திற்கு இது பயன்படுவதற்கான ஒரு களம் இருக்கிறதா? இது இன்று எழும்பி இருக்கக்கூடிய கேள்வி. ஏன் வைத்தியர் அர்ஜுனா மீது எல்லோருக்கும் ஒருவித கோபம், ஒரு மனத்தாங்கல்? வைத்தியர் அர்ஜுனா கேள்வி கேட்டாலே பலர் கொதித்தெழுவதற்கான காரணம் என்ன? இவைகளை குறித்து நாம் பார்க்கின்ற பொழுது பல வேடிக்கையான கதைகளும் இருக்கின்றன, பல விந்தையான கதைகளும் இருக்கின்றன. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் மக்கள் சார்ந்த விடயங்களை மையப்படுத்திய கேள்விகளைத்தான் அவர் கேட்கின்றார். இந்த நடந்திருக்கக்கூடிய அனைத்து கூட்டங்களிலும் நீங்கள் ஒதுக்கி இருக்கக்கூடிய நிதி யாருக்காக ஒதுக்கப்படுகிறது, நீங்கள் ஒதுக்கி இருக்கக்கூடிய நிதி மக்களுக்கான களங்களை நோக்கி சென்றிருக்கிறதா என்று மக்கள் சார்ந்த விடயங்களை மையப்படுத்தி தான் வைத்தியர் அர்ஜுனா கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றார். ஆனால் வைத்தியர் அர்ஜுனா கேள்வி கேட்டாலே தமிழ் சமூகத்தை சார்ந்தவர்களே இப்பொழுது எதிர்க்கக்கூடிய ஒரு களம் இருக்கிறது. அதுவும் குறிப்பாக வைத்தியர் அர்ஜுனா பேசுகிறார் என்கின்ற பொழுது தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வைத்தியர் அர்ஜுனாவுக்கு எதிராக கருத்துகள் பதிவிடுவது, வைத்தியர் அர்ஜுனா பேசுகின்ற பொழுது கூட்டத்தை விட்டு வெளிநடப்பு செய்வது, அல்லது வைத்தியர் அர்ஜுனா பேசிக்கொண்டிருக்கிறார் என்கின்ற பொழுது பாதியிலே அந்த கூட்டத்திற்குள் நுழைந்து ஒரு சலசலப்பை ஏற்படுத்துவது என்ற பல விடயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஒரு செய்தி பரவலாக பேசப்படுவதுண்டு. திராவிட முன்னேற்ற கழக கூட்டங்களிலே முக்கிய தலைவர்கள் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய சூழலிலே திடீரென்று இடையிலே MG Ramachandran அவர்கள் உள்ளே நுழைவாராம். அப்பொழுது மக்களுடைய பார்வை ஒட்டுமொத்தமாக தன் பக்கம் சாரும் அல்லது தன்னை பார்த்தவர்கள் திரும்புவார்கள் என்கின்ற ஒரு எண்ணமும் கூட்டத்தில் ஒரு சலசலப்பு ஏற்படக்கூடிய ஒரு நிகழ்வும் நடைபெறும். அப்படி அந்த நிகழ்வு நடைபெறுகின்ற பட்சத்தில் கூட்டத்தை மையப்படுத்தி நடந்து கொண்டிருக்கக்கூடிய கருத்தாக்கங்கள் ஒரு திசை திருப்பக்கூடிய ஒரு நிலைமையை நோக்கி நகர்ந்துவிடும். ஏறக்குறைய இப்பொழுது வைத்தியர் அர்ஜுனா பேசுகின்ற அந்த கூட்டங்களில் எல்லாம் வைத்தியர் அர்ஜுனா பேசிக்கொண்டிருக்கக்கூடிய கதை, அந்த கருத்தாக்கங்கள் திசை திருப்பப்பட வேண்டும் என்கின்ற ஒற்றை கண்ணோட்டத்தில் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த இடத்தில் திடீரென்று நுழைவதும் திடீரென்று வெளியேறுவதும் என்று ஒரு அரசியலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் வைத்தியர் அர்ஜுனா தொடர்ச்சியாக தான் சார்ந்த கருத்தில் உறுதியாக இருக்கின்றார். மக்களுக்காக கேள்விகளை கேட்கின்றார். இந்தந்த விடயங்கள் அரசு சார்பில் நிறைவேற்றப்படும் என்றெல்லாம் குறிப்பிடுகின்றீர்களே, அது நிறைவேற்றப்படுவதற்கான நிதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்கின்றீர்களே, அந்த நிதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது என்றால் அந்த நிதிகள் மக்கள் சார்ந்த களங்களை நோக்கி சென்றிருக்கிறதா மக்களுக்கு இதனால் நன்மைகள் ஏற்பட்டிருக்கின்றதா, எவ்வளவு நிதிகள் திருப்பி மீண்டும் அரசுக்கு அனுப்பப்பட்டது போன்ற பல விடயங்களை குறித்து அவர் புள்ளி விவரங்களோடு பேசுகின்ற பொழுதுதான் இவைகளெல்லாம் நடந்திருக்கிறதா என்கின்ற கேள்வியை மனதிற்குள் எழுப்புகின்றன. அல்லது இவைகளெல்லாம் நடந்த பிறகும் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக தமிழ் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அமைதியாக இருந்திருக்கிறார்களே என்கின்ற கேள்வியையும் அது கொண்டதாக அமைந்திருக்கின்றன. தற்பொழுது வைத்தியர் அர்ஜுனா மீது கடுமையான கோபமும் கடுமையான விமர்சனமும் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மத்தியிலே இருக்கிறது. இதன் பின்னணியில் இருப்பது ஒன்றுதான், அரசியல், அரசியல், அரசியல் தான். ஆனால் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் சோர்வடைந்து விட்டார். இந்த எதிர்கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாமல் நொந்து போய்விட்டார். தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எழுப்பக்கூடிய எதிர்வினைகள், தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களால் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடியவர்கள் எழுப்புகின்ற எதிர்வினைகள், இவைகள் அனைத்துமே வைத்தியர் அர்ஜுனாவை மனசோர்வடைய செய்துவிட்டது என்கின்ற செய்தி பரப்பப்படுகின்றது. ஆனால் இந்த செய்தி உண்மையா என்ற கேள்வியை வைக்கின்ற பொழுது வைத்தியரும் வைத்தியரை சார்ந்தவர்களும் எடுத்து வைக்கக்கூடிய கருத்து என்னவென்றால், வைத்தியர் தான் கொண்ட கொள்கையில் அதாவது உறுதியாக இருக்கின்றார். அவர் அவர் செயல்பாடுகளை திசை திருப்ப வேண்டும் என்கின்ற கண்ணோட்டத்தில் திட்டமிட்டு இதுபோன்ற கருத்தியலும் கருத்தாக்கங்களும் எடுத்து வைக்கப்படுகிறது என்கின்ற கருத்துகள் தான் பரவலாக பேசப்படுகின்றன அல்லது எடுத்து வைக்கப்படுகின்றன. ஏறக்குறைய இன்று ஊடகவியலாளர்கள் சந்தித்த பொழுது கூட வைத்தியர் இதைத்தான் பறைசாற்றி இருக்கின்றார். இந்த சூழலில் ஊடகவியலாளர்கள் இன்னொரு கேள்வியை அவரிடம் கேட்கின்றார்கள். அதுதான் சகோதரி கௌசல்யா அவர்களை மையப்படுத்திய ஒரு விடயம். சகோதரி கௌசல்யா அவர்கள் அரசியல் கலந்த அல்லது அரசியல் சார்ந்த விடயங்களில் அவர் காட்டிய தீவிர ஈடுபாடு இங்கு மறுப்பதற்கு இல்லாத ஒன்று. ஆனால் இந்த ஊராட்சி மன்ற அந்த மன்ற தேர்தலுக்கான களங்கள் அமைத்த பொழுது இந்த களங்களில் வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான அந்த சூழல் உருவாக்கப்பட்ட வேளையிலே அந்த வேட்புமனு தாக்கல்கள் நிராகரிப்பு என்கின்ற படலம் அரங்கேறிய அந்த சூழலிலே கௌசல்யா அவர்கள் அதன் பின்பு செயல்பாடற்றவராக மாற்றக்கூடிய ஒரு நிலைமை உருவானது. இது எதனால் ஏற்பட்டது என்கின்ற கேள்வி பலராலும் எழுப்பப்பட்டது. பலரும் அதை குறித்த கேள்விகளை வைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அரசியல் சார்ந்த விடயங்களில் இனி கௌசல்யா அவர்கள் கலந்து கொள்ள மாட்டார் என்கின்றதை அழுத்தமாக பதிவிட்டார் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள். இந்த சூழலில் இப்பொழுது ஊடகவியலாளர்கள் அது சார்ந்த கருத்துக்களை கேட்ட பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஒரு புதிய தகவலை குறிப்பிட்டார். கௌசல்யா அவர்கள் என் சார்ந்த வழக்குகளை அவர்கள் எடுத்து நடத்தி கொண்டிருக்கின்றார். அதற்காக அவருக்கு நான் அதற்கான ஊதியத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றேன். எனவே என் வழக்குகள் அனைத்திலுமே கௌசல்யா அவர்கள் ஈடுபடுவார்கள். ஆனால் அரசியல் களங்களில் கௌசல்யா அவர்கள் ஈடுபட மாட்டார்கள் என்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்.
இங்கு மனதிற்குள் எழும்பிய ஒரு கேள்வி, இது அறிவிலித்தனமாக எழும்பிய கேள்வியா அல்லது அறிவுபூர்வமாக எழும்பிய கேள்வியா அல்லது பெண்ணியத்தை நேசிக்கக்கூடியதினால் எழும்பிய கேள்வியா என்ற எனக்கு தெரியவில்லை. ஆனால் ஒரு கேள்விதான். காலாகாலமாக பெண்கள் பொது வாழ்க்கையில் ஈடுபடுகிறார்கள் என்கின்ற பொழுது அதற்கு எதிர்ப்புகள் கிளம்பக்கூடியது வாடிக்கை. அந்த எதிர்ப்புகளை முறியடித்து அந்த பெண்களை தாங்கள் சார்ந்த களத்தில் கொண்டு செல்லக்கூடிய தலைவர்களை நாம் வியந்து பார்க்கின்றோம். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் கௌசல்யா அவர்களோடு இணைந்து பயணித்த அந்த அரசியல் களங்கள் மக்கள் மன்றத்தில், குறிப்பாக பெண்கள் மத்தியிலே ஒரு நம்பிக்கையை உருவாக்கியது. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பெண்களுக்கான ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு பயணிக்கிறார் என்கின்ற ஒரு கருத்து பதிவானது. உங்களுக்கு ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்தினால் அது சிறப்பாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். எருசலேம் வீதிகளிலே மெய்யறிவு பரப்புரையை கையில் எடுத்துக்கொண்டு இயேசு பயணித்த பொழுது அவரோடு கடைசி வரை இருந்தது மகதலேனா மரியாள் என்கின்ற ஒரு தோழிதான், அதாவது ஒரு பெண் தான். அதுபோலத்தான் வைத்தியர் அர்ஜுனா தன்னோடு ஒரு பெண்ணை கைப்பிடித்துக் கொண்டு தன்னுடைய போராட்ட களத்தில் வைத்தியர் பயணிக்கிறார் என்கின்ற பொழுது அதிலே விமர்சனங்கள் வருவது இயற்கைதான். ஆனால் அந்த விமர்சனங்களை கையில் எடுத்துக்கொண்டு ஒரு பெண்ணுடைய அரசியல் சார்ந்த விடயங்களுக்கு ஒரு மூடு விழா நடத்துவது நியாயமா என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அறிவு சார்ந்தவர், படித்தவர், பல விடயங்களை குறித்து தெரிந்தவர். இன்றைய நவநாகரீகத்தில் பெண் ஆண் என்கின்ற பாகுபாடு இல்லை. கௌசல்யா அவர்கள் ஒருவேளை அந்த அரசியல் களத்தில் அந்த வேட்புமனு தாக்கல் விடயத்தில் ஒருவேளை அவர்கள் அதற்கு ஒரு சரியான கவனம் செலுத்தாமல் விட்டிருக்கிறாரா என்பது நமக்கு தெரியாது. ஆயினும் ஒரு அரசியல் களம் அல்லது அரசியல் சார்ந்த நடவடிக்கை எடுத்து வைக்கின்ற பட்சத்தில் அதில் பெண் என்கின்ற காரணத்தினால் கௌசல்யா அவர்கள் அதில் புறந்தள்ளப்பட்டார் என்கின்ற பொழுது அது வருத்தமான ஒன்றாக இருக்கின்றது. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்பதுதான் பெரும்பாலான மனதிலே எழும்பி இருக்கக்கூடிய ஒரு கருத்தாக்கம் அல்லது ஒரு கருத்து. வைத்தியர் அர்ஜுனா வருகின்ற காலங்களில் அரசியல் களத்தில் கௌசல்யா என்கின்றவரையும் கொண்டு வந்து அடையாளப்படுத்தி கொண்டு செல்வார் என்ற நம்பிக்கை பரவலாக பேசப்படுகின்றன. நன்றியுடன் இன்பா.